நடிகர் karthi நடிப்பில் உருவாகி வரும் சர்தார் டூ படத்தின் படப்பிடிப்பின் போது சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை இருபது அடி உயரத்திலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்தார். இது படக்குழுவினருக்கு பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் படப்பிடிப்பு உடனே நிறுத்தப்பட்டு இது தொடர்பாக படக்குழு தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. தங்களது வருத்தத்தையும் இரங்கலையும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். நடிகர் karthi நடிப்பில் கடந்த ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் சர்தார். தண்ணீர் மாஃபியாவை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த படத்தில் karthi இரட்டை வேடங்களில் நடித்திருந்தார். இதில் karthi உளவாளியாக நடித்து கண்ணீர் சிந்த வைத்திருப்பார். இந்த படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதோடு நூறு கோடி ரூபாய் வசூல் செய்தது. பிரின்ஸ் பிக்சர்ஸ் சார்பில் எஸ் லக்ஷ்மண்குமார் தயாரிப்பில் உருவான இந்த படத்தில் கார்த்தியோடு ராஷி கண்ணா, ரஜிஷா விஜயன் நாயகிகளாக நடித்திருந்தார்கள். இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ்குமார் இசை அமைத்திருந்தார். பி எஸ் மித்ரன் இயக்கத்தில் உருவான இந்த படத்தின் வெற்றி கார்த்திக்கு இந்த படத்தினை இரண்டாம் பாகம் எடுக்கலாம் என்ற நம்பிக்கையை கொடுத்தது. அப்படி இருக்கும் போது இந்த படத்தின் இரண்டாம் பாகம் குறித்த பேச்சுக்கள் இணையத்தில் உலா வந்தது. அதன் பின்னர் சர்தார் படத்தின் இரண்டாம் பாகம் குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியானது. கடந்த பன்னிரெண்டாம் தேதி படத்தின் பூஜை சென்னையில் நடைபெற்றது. மேலும் பதினைந்தாம் தேதியிலிருந்து படப்பிடிப்பு தொடங்கும் எனவும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள பிரசாத் ஸ்டுடியோவில் நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த படப்பிடிப்பின் போது இருபது அடி உயரத்திலிருந்து எந்தவிதமான பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாத நிலையில் சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை என்பவர் தவறி விழுந்தார். இருபது அடி உயரத்திலிருந்து தவறி விழுந்ததால் சண்டை பயிற்சியாளர் ஏழுமலைக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த படக்குழுவினர் ஏழுமலையை மீட்டு அருகிலிருந்த தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். ஆனால் இருபது அடி உயரத்திலிருந்து விழுந்ததால் மார்பு பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டு இரத்த கசிவு ஏற்பட்டதால் அவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் கடந்த பதினாறாம் தேதி இரவு பதினொன்று முப்பது அளவில் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக விருகம்பாக்கம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றார்கள். குறிப்பாக விபத்து நடந்த போது படப்பிடிப்பு தளத்தில் யாரெல்லாம் இருந்தார்கள், பாதுகாப்புக்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் விசாரணை இடம்பெற்று வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் விபத்து நடைபெற்ற போது பிரசாத் ஸ்டுடியோவின் மற்றொரு தளத்தில் படப்பிடிப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அடுத்த காட்சிக்கான ஏற்பாட்டு பணிகள் நடைபெற்ற போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. சினிமாவில் பல ஆண்டுகளாக சண்டை பயிற்சியாளராக பணியாற்றி வந்த ஏழுமலை உயிரிழந்த சம்பவம் அவரது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உயிரிழந்த சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை சென்னை புதுவண்ணாரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர். இந்த சம்பவம் தொடர்பாக படத்தயாரிப்பு நிறுவனமான பிரின்ஸ் பிக்சர்ஸ் தரப்பில் இருந்து ஜூலை பதினாறாம் தேதி சண்டை காட்சி படமாக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அப்போது இரவு சுமார் பதினொன்று முப்பது அளவில் ஏழுமலை என்ற ஸ்டண்ட் கலைஞர் இருபது அடி உயரத்திலிருந்து தவறி படப்பிடிப்பிற்காக வைக்கப்பட்டிருந்த சிறிய மேசை ஒன்றில் விழுந்தார். இதனால் அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே நாங்கள் அவரை அருகிலிருந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றோம். ஆனால் அதிகப்படியான இரத்த கசிவு ஏற்பட்டதால் மருத்துவர்களால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. சர்தார் டூ படத்தின் ஒட்டுமொத்த படக்குழுவும் மிகுந்த ஆழ்ந்த வருத்தத்தை உயிரிழந்த ஸ்டண்ட் மாஸ்டர் ஏழுமலையின் குடும்பத்தினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றது. மேலும் இந்த துக்கத்தில் சர்தார் டூ படக்குழுவும் அவரது குடும்பத்தினரோடு இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.